ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். லோன் அப்ளிகேஷன் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. இதுல இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா சொல்லணும்னா, நான் இந்த அப்ளிகேஷன்ல என்னுடைய பர்சனல் அனுபவத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். நான் எப்பவுமே சொல்லக்கூடியது தான், அது முழுக்க முழுக்க இந்த வீடியோ ரிவ்யூக்காக மட்டும்தாங்க. அதாவது ஒரு அப்ளிகேஷனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு யூசர்ஸ் ரிவ்யூ தான் இதுல. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானே ஒரு யூசரா அந்த அப்ளிகேஷனுக்கு இருந்திருக்கிறேன். அப்ப என்ன ப்ரொமோஷனா அப்படின்னு கேக்குறீங்களா? ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு அப்ளிகேஷன்ல ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ ப்ரொமோஷன் அப்படின்னா அப்ளிகேஷன் இப்படி அப்படி அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கிறத மட்டும் தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது சும்மா அப்ளிகேஷனுடைய வந்துட்டு நிறையா பாசிட்டிவ் விஷயங்கள் மட்டும் தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம நெகட்டிவ் விஷயங்களையும் சொல்கிறோம். ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவ் இது ரெண்டையும் சொல்றது தான் ரிவ்யூ. அது மட்டும் இல்லாமல் பிளே ஸ்டோர், கூகுள் இங்கே இருக்கக்கூடிய ரிவ்யூஸை அப்படியே நான் எடுத்து சொல்கிறேன். ஈவன் இந்த அப்ளிகேஷன்ல எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் இதில் கலந்து போட்டு சொல்ல போகிறேன், அவ்வளவுதாங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிங் அப்ளிகேஷன் தான். ஸோ மற்றபடி வேற ஏதாவது டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நான் அந்த வீடியோவில் ஏதாவது விட்டு போய் வச்சிருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்தராக உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி விடுறேன். ஏன்னா வந்துட்டு இந்த வீடியோ லென்த்து போகும் அப்படின்றதுக்காக தான். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 2021 டிசம்பர்ல பிளே ஸ்டோருக்குள்ள வருதுங்க. ஸோ அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ளிகேஷனுக்கு டவுன்லோட் அப்படின்றது எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கும். Because first இவங்க பே லேட்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல கொடுத்தாங்க. அந்த பே லேட்டர் அப்படின்றது உடனடியாக நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஜிபேல இருந்து பணம் அனுப்புறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளால அனுப்பிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையா வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால என்னாச்சுன்னா நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆக்சிடென்ட்லி தான் இந்த அப்ளிகேஷனுக்குள்ள நான் போனேன். அப்படி இந்த அப்ளிகேஷனுக்குள்ள போகும்பொழுது எனக்கு என்னாச்சுன்னா, ஒரு 7 நாள் அப்ளிகேஷன்ல போய் மாட்டிக்கிட்டேன் போல அப்படின்ற மாதிரி நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்கு எடுத்து கரெக்டாக அந்த அமௌண்ட்டை வந்து கட்டிட்டேன். கட்டினதுக்கப்புறம் எனக்கு எந்த மெசேஜும் வரல. அதுக்கப்புறம் எனக்கு லிமிட் அப்படின்றத எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு தொகை கட்டுறதும் போடுறதும் எடுக்கிறதும் போடுறதும் இப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். அது ஒரு சர்க்கிள், அதுல பேர மாட்டிக்கிட்டேன். எப்பவுமே சரி, இதுல கட்டிட்டு இதுல எடுத்து இதுல கட்டுறது, இதுல எடுத்து இதுல கட்டுறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. சம்பாரிச்சு கட்டினா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். தயவு செஞ்சு ஒரு அப்ளிகேஷன் கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு அப்ளிகேஷன் லோன் எடுக்காதீங்க. ஏன்னா அந்த ஒரு சர்க்கிள்ல நான் மாட்டிக்கிட்டேன். நான் அதுல இருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கு நான் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அது புரியறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் கிட்ட ஆகிப்போச்சு. சரி, ஓகே, இந்த அப்ளிகேஷன் அப்படியே வந்துட்டு எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல பே லேட்டர் அந்த ஆப்ஷன் இருக்கும் பொழுது லிமிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா ஷீல்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்கு ஒரு 200 250 ரூபா பேமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்படிதான் நானும் பணம் கட்டிட்டு இருந்தேன் நான். அப்பதான் இப்ப நான் யோசிச்சு பாக்குறேன், நான் என் காசை என் காசு இவங்க எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, அதை எடுத்தா நான் கட்ட போறேன், அப்புறம் எதுக்குடா அந்த ஷீல்டு எக்ஸ்ட்ரா பணம் கட்டுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் நான் எடுக்கிறது இல்லை. அப்புறம் பே லெட்டர் அப்படின்ற ஒரு கான்செப்டே காலி பண்ணிட்டாங்க. அடுத்தது காலப்போக்கில் அது என்ன பவர் லோனாக மாறுது. பவர் லோன் அப்படின்றது வந்துட்டு ஒரு பவர் லோனு, அப்புறம் பிஸ்னஸ் லோனு, அப்புறம் லோன் அகைன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத கொண்டு வராங்க. இப்போ இன்சூரன்ஸ்லாம் ஏதோ கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ இதுதான் என்னுடைய அனுபவம். இப்போ அதிகபட்சமாக எனக்கு பர்சனல் லோன் கொடுக்குறாங்க, ஒரு நல்ல ஒரு தொகை கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காங்க. தொகை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ மற்றவர்களுடைய ரிவ்யூ, இப்போ எனக்கு கிடைச்ச அனுபவம் நான் சொல்லிட்டேன் நான். இதுல இன்னொரு விஷயம் மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்ளிகேஷன் ரிவ்யூல பார்க்கும் பொழுது அதாவது லேட் பேமெண்ட் சார்ஜஸ் அதிகமாக இருக்கு, நீங்க டிலே பண்ணி இந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னா லேட் பேமெண்ட் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தோராயமா ஒரு நாளைக்கு 750 ரூபா லேட் பேமெண்ட் டிலே பேமெண்ட் அப்படின்றது போடுறாங்க. அதாவது பவுன் சார்ஜஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது 750 ரூபா கிட்ட போடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதை வந்து சொல்றாங்க. எனக்கு அந்த அனுபவம் கிடையாது. ஏன்னா நான் டிலே பேமெண்ட் இன்னும் பண்ணவே கிடையாது. ஸோ எடுத்து கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால எனக்கு அந்த அனுபவம் கிடையாது. ஆனால் இந்த அப்ளிகேஷன் அஃபிஷியல் வெப்சைட்ல போய் பார்க்கும்பொழுது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்குள்ள பார்க்கும்பொழுது இந்த டிலே பேமெண்ட்டுக்கு இவ்வளோ சார்ஜஸ் பண்ணுவோம் அப்படின்றத அவங்களே வந்துட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் சொல்லுவேன், இந்த முதல்ல போய் படிங்க, அதை வந்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிங்க, அதில் போட்டிருப்பாங்க பவுன் சார்ஜ் இதெல்லாம் ரேட்டிங் எவ்வளோன்னு போட்டிருப்பாங்க, அதெல்லாம் போய் பாருங்கன்னு சொல்றது அதுக்காக. சரி, ஓகே. அப்புறம் அடுத்தது இதுல வட்டி விகிதம் அதிகமாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் டைம் எனக்கு வந்துட்டு லாஸ்ட் டைம்ல இப்போ எடுத்ததுல இதுக்கும் முன்னாடி எடுத்தது அப்படின்றது 43%, 43 என்னமோ வந்துட்டு வட்டி போட்டுருந்தாங்க. பட் இது அப்படியே இப்போ குறைச்சிட்டு 23%. ஸோ எனக்கு மாறி இருக்குன்னா நான் ஒருவேளை மேபி ரெகுலர் யூசர், என்னுடைய சிபில் ஸ்கோர்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது, ஒருவேளை அதனால அது மாறி இருக்கலாம். பட் வட்டி விகிதம் அப்படின்றது காமனா எல்லாருமே சொல்றது என்னன்னா அதிகமா இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. அண்ட் அதே போல இந்த QR code scan பண்றது, அது ஸ்கேன் பண்றது, அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் முதல் தடவை நம்ம அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்பொழுது நமக்கு அந்த இஷ்யூலாம் வருது அப்படின்றதே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல இதுல இன்னொரு விஷயம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளால பணம் கட்ட முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல இவங்களுக்கு கால் பண்ணி சொன்னா டைம் கொடுக்குறாங்க. ஆனா இவங்க டைம் கொடுக்கறதையும் தாண்டி ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க அப்படின்றதையும் வந்துட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் கலந்து ரிவ்யூ அப்படின்றது இருக்குது. என்னுடைய சஜஷன் என்ன, என்னுடைய வந்துட்டு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ஒரு அப்ளிகேஷன் எப்படி பார்ப்பேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தினவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் என்ன, 5 ஸ்டார் ரிவ்யூஸ் என்ன, கூகுள் ரிவ்யூஸ் என்ன சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் ரொம்ப தெளிவாக நான் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த அப்ளிகேஷனுக்குள்ளேயே நான் போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வருவேன். இது வந்து முடிவு தான். அடுத்தது இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது ரீபேமெண்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, ஒருவேளை நம்மளால பணம் கட்ட முடியல அடுத்த ஆக்ஷன் அப்படின்றது என்ன எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் நான் போய் தரவா பார்ப்பேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்னால் இவங்க கொடுக்குற லோன் அமௌண்ட்டை கரெக்டாக பேமெண்ட் பண்ண முடியுமா, எனக்கு அதுக்கான இன்கம் வருமா அப்படின்ற எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த மாதிரி வந்துட்டு அப்ளிகேஷனுக்குள்ள போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ளேயே நான் வருவேன்.
எடுத்த உடனே எனக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அதுக்காக கடகடன்னு நான் உள்ள போயிட்டு அதை பத்தி தெரிஞ்சிக்காம, முழுமையா தெரிஞ்சிக்காம நான் பண்ணவே மாட்டேன், அதை யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு அடி அப்படின்றது எப்படி தெரியுமா விழுந்துச்சு, இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல எனக்கு ஒரு அடி பொத்துன்னு விழுந்துச்சுங்க. என்னன்னா அந்த அப்ளிகேஷனை தெரியாம எடுத்துட்டேன், ஒரு தேவை இருக்குன்னு வந்துட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த விஷயங்கள், அவங்க கொடுத்த வந்துட்டு பண்ண விஷயங்கள் அப்படின்றத பார்க்கும்போதெல்லாம் என்ன இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப நான் தப்பு பண்ணிட்டேன். அவங்க பண்றது தப்புன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா எப்பவுமே யோசிச்சு பண்ணக்கூடியன்னா இந்த இடத்துல ஏன் யோசிக்கல, இதை எப்படி விட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம். அதுல இருந்து இப்போ ஒவ்வொரு முடிவு எடுக்கும் பொழுதும் அதை நல்லா யோசிச்சு அது சரியானதா, அதனால பின்னாடி நமக்கு ஏதாவது வந்துட்டு விளைவுகள் வருமா அப்படின்ற எல்லாவற்றையுமே பார்த்துட்டு தான் இந்த மாதிரி வந்துட்டு உள்ள போகிறதே. அதுல இருந்து வந்துட்டு ஒரு அடி விழுந்திருந்து அதை பட்டு திருந்துவாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பட்டு திருந்துதல் அப்படின்றது எனக்கு நடந்துச்சு. அதனாலதான் நான் இவ்வளவு தூரம். அண்ட் அதே போல் அதுல கிடைச்ச அனுபவத்தை வச்சுதான் நான் இந்த 7 நாள் அப்ளிகேஷன் யாரு என்ன எந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க, நம்மளெல்லாம் எந்த மாதிரி வந்துட்டு அவங்க நடத்துறாங்க அப்படின்ற எல்லாவற்றையும் சொல்றதுக்காக நம்ம சேனலை உருவாக்கி வீடியோ அப்படின்றது போட்டோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகி போய்கிட்டு இருக்கு. உங்கள எல்லாருக்குமே தெரியும், VD தமிழை நீங்கள் ஏன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது. ஸோ அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு VD tamil ஒரு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றதுக்காக தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, இனி நம்ம வந்துட்டு இந்த 7 நாள் அப்ளிகேஷனை பற்றியும் பேச போகிறோம், அப்ளிகேஷன் ரிவ்யூ பற்றியும் பேச போகிறோம், அவேர்னஸ் வீடியோ பற்றியும் நம்மளுடைய சேனலில் பேச போகிறோம். தொடர்ந்து இது லோனாக இருக்கட்டும் அல்லது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நான் கேள்விப்பட்டேன், இந்த புரோக்கர் மாதிரி அந்த இல்ல புரோக்கர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஆப்ல இருந்து ஒருத்தவங்க வந்து போய் பார்த்து ஒரு வீடு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க வந்து காசை வாங்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஏதோ கதை கொடுத்துட்டாங்க, அது பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருந்துக்குது அப்படின்றத நம்ம நியூஸ்ல பார்த்துருந்தோம். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு சொந்தக்காரங்க வந்துட்டு ஒரு ஸ்கேம் அப்படின்ற ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது. அதையும் நான் வந்துட்டு வீடியோவாக பண்ணலான் இருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஆப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இப்பயும் சொல்கிறேன், ரிவ்யூ தான், அதில் நீங்கள் எடுக்கணும் எடுக்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. என்னுடைய நோக்கம் இதை மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும், மக்கள் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆப்ல அப்படின்றத தான் உங்ககிட்ட நான் விளக்கமாக சொல்றதுக்காக இந்த வீடியோ உருவாக்கியிருக்கேன். நாளைக்கு நம்ம வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.